அம்மா வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் கீழே இழுத்து போட்டிருக்கீங்க.
ஆமா, நம்ம தான் வீடையே காலி பண்ணிட்டு போறோம்ல.
வீடை காலி பண்ணிட்டு போகிறோமா?
ஆமா. Welcome back to our channel.
Saranyasugu Veetu Samyal.
Um okay friends, எங்கள் பாப்பா சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா வீடே வந்து ரொம்ப மெஸ்ஸியாக தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு ட்ரிப்பு வந்து பிளான் பண்ணியிருக்கோம்.
நான் சென்னைக்கு போனதே இல்லை, எக்ஸைட்டடாக இருக்கு.
எங்கே போ எக்ஸைட்டடாக இருக்கா? எங்கே எங்கே போகிறீங்க?
சென்னைக்கு
எதுக்கு?
ஊர் சுற்றி பார்க்க.
ஊர் சுற்றி பார்க்கறதுக்கா? அங்கே யார் இருக்கா?
டேடி.
டேடியா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு மேரேஜ் ஆகி நைன் இயர்ஸில் இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைமு. நானும் என் குழந்தைங்க எல்லாருமே வந்து சென்னைக்கு போகிறோம். அங்கே போய் என்ன பண்ண போகிறோம்?
நம்ம பிளேஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே அப்படியே பிளேசஸ்லாம் பார்த்துட்டு த்ரீ டேஸ் லீவ் பண்ணிட்டு வருவோம்.
ம் ஓ, த்ரீ டேஸ் ஸ்டே பண்ணிட்டு வருவீங்களா? த்ரீ டேஸ்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன் மந்த்துக்கான பேக்கேஜ் வந்து இங்கே போயிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்பா என்ன இவங்களோட திங்ஸே வந்து பேக்கே ஃபில் ஆகிடுச்சு. இந்த
எனக்கு பிடிச்ச திங்ஸஸ்லாம் அம்மா எடுத்து வச்சிருக்காங்க.
ஆமாம், இவங்களோட ஃபேவரட் ட்ரெஸ்ஸெல்லாம் இவங்க சூஸ் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாத்தையும் நான் பேக் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் பேக்கே இவங்களோட திங்ஸ் தான் ஆக்குப்பை ஆகிருக்கு. இனி என்னோட
சம்மர்னால சம்மர்னால இந்த இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான் எங்கள் டேடி வாங்கி கொடுத்தார். இதுனா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
எந்த மாதிரி ட்ரெஸ்மா?
இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்
எந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்? டிஷர்ட்டாக மேக்ஸிமம். ஆமாம், அங்கே சென்னையிலையும் ரொம்ப ஹாட்டாக இருக்கும். அதனால் வந்து லைட் ட்ரெஸ்ஸாக எடுத்துக்க சொன்னார். அதனால தான் பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி ஷார்ட்ஸ் இருந்தால் காட்டுடா ஷார்ட்ஸு. பாப்பா அவங்களுக்கு இந்த மாதிரி ஷார்ட்ஸும் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி டிஷர்ட்ஸும் தான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கே சென்னையில் பயங்கரமாக இருக்கும் வெயில். இங்கேயே போடிலேயும் தாங்க முடியல வெயில். அதனால் இந்த மாதிரி டிஷர்ட்டும் ஷார்ட்ஸுமாக தான் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு போகிறேன். அதுதான் சொல்கிறாங்க மேடம், இந்த மாதிரி ட்ரெஸ் தான் எங்கள் டேடி போடணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்னோடய ட்ரெஸ்ஸு வைக்கிறதுக்கே வந்து இடம் இல்லை.
எங்கள்
நான் எப்படியாச்சும் மேனேஜ் பண்ணி இதுக்குள்ளே வந்து வச்சுட்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கொஞ்சம் திங்ஸும் கூட சேர்ந்து எடுத்துகிட்டு போகிறேன். போனோடனே வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து தேவைப்படும் பேஸ்ட்டு, அப்புறம் என்னோடய ஃபேவரட் மசாலா பவுடர்ஸ். அங்கே போயிட்டோன்னே வந்து தேவைப்படும் இல்லையா? அங்கே எனக்கு கடைகளும் எதுவுமே தெரியாது, கொஞ்சம் போய் பழகுற வரைக்கும். அதில் கொஞ்சம் திங்ஸும் உள்ளே வந்து இதுக்குள்ளே கொஞ்சம் இது மாவு, கம்பு, அதுக்கப்புறம் கோதுமை மாவு, இதெல்லாம் கொஞ்சம் வந்து எடுத்துகிட்டு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீ நம்ம போயிட்டு ஊருக்கு கிளம்புறப்போ வந்து பார்க்கலாம். இந்த ஊருக்கு போகிற அன்னைக்கு எடுத்த வந்து கிளிப்பிங்ஸ். நாங்கள் ஈவினிங் வந்து எல்லோரும் சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. நைட் வந்து எயிட் ஓ கிளாக் வந்து பஸ்ஸு ட்ராவல்ஸ்லாம் வந்து வந்து புக் பண்ணியிருக்கோம். போகிறதுக்குள்ளே வந்து வீட்டில் என்ன அவங்க குட்டீஸ் வந்து அவங்க பாட்டிக்கிட்ட சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வந்து வாங்கிக்கிட்டாங்க. அவங்களும் வந்து எங்களை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து ஊருக்கு சென்ட் பண்ணாங்க. அன்றைக்கி நாள் வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்துச்சு குட்டீஸ்க்கும். ஏன்னா அவங்க போய் அவங்க டேடியை பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தாங்க. பாருங்களேன், நீங்களே என்ன சொல்கிறாங்க.
ஹாய்,
ம் எங்கே போகிறீங்க?
நாங்க பஸ்ல பஸ்ல சென்னைக்கு போறோம்.
சென்னைக்கு பஸ்லேயே.
ஆஃப்டர்நூன் போய் காலையில எங்க அப்பா பார்த்துருவோம்.
ம்
இப்போ பஸ்ல ஏறி உட்காந்துருக்கோம்.
ம் ஹாப்பியாக இருக்கா?
எங்களுக்கு ஜாலியா இருக்கு.
ஜாலியாக இருக்கா? பஸ் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பஸ் பஸ் பிடிச்சிருக்கு.
சரி, ஓகே. நம்ம நாளைக்கு போய் சென்னையில் மீட் பண்ணலாமா?
எனக்கு அப்புறம் ரொம்ப ஓகே, பாய்.
ம் பாய் சொல்லிவிடுங்க. அட் லாஸ்ட் நாங்கள் ரொம்ப சூப்பராக என்னோடய குட்டீஸும் நானும் சென்னை வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த சென்னைக்கு வந்து இதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம். நாங்கள் நிறைய பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு இருக்கோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள்.